வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம் பிரியங்கா, சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க சார்?
ஆல் வெல், நல்லா இருக்கா?
ஓகே சார், இப்போ கோல்ட் பிரைஸ் தான் வந்து பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகுது, அப்புறம் அப்படியே வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து செவன்டி ஒன் தௌசண்ட் வரல குறை வந்திருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி செவன்டி ஃபோர் வரலுமே போயிருந்தது. இப்போ அதை தொடர்ந்து இப்போ அப்படியே படிப்படியா செவன்டி ஒன் வரலும் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி உடனே வந்து அதிகரிக்கிறது, மறுபடியும் இப்போ குறையிறதுக்கு இதுக்கு பின்னாடி என்ன ரீசன் இருக்கு சார்?
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் தான். அதாவது இந்த போர் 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 ஆரம்பிக்கிறது, அப்புறம் போர் நிறுத்தப்படுறது, ஆல் those things, இதெல்லாம் தான் மேஜர் ரீசனு. ஏன்னா இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஜென்ரலாக வந்து இப்போ கோல்டை எப்போ மக்கள் வாங்க போவாங்க அப்படின்னா, ஒரு எக்கனாமிக் அன்சர்டன்டி, அதாவது பொருளாதாரத்தில் ஒரு சீர்குலைய போகுது, பொருளாதாரம் சீர்குலைய போகுது, அல்லது பயங்கரமான பணவீக்கம், அல்லது பெரிய அளவில் போர்கள் நடக்குது. இதெல்லாம் நடக்கையில் வந்து இதெல்லாம் ஆலையில் வந்து கோல்டு ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். இது தவிரவும் காரணங்கள் இருக்கின்றன இன்னைக்கு. பட் மேஜராக வந்து இது எப்போ போகலாம் போர், அதாவது க்ரூட் ஆயிலும் அதே மாதிரி தான். அந்த கச்சா எண்ணெயும் போர் வ கல்ஃபில் பர்டிகுலராக போர் வர ஆரம்பிச்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக க்ரூட் ஆயில் ஏறும், அப்புறம் சடனாக ட்ராப் ஆகும். ஸோ மக்களினுடைய பயமும் இன்னும் கர்வமும் இதுதான் இந்த விலைவாசியினுடைய ஏற்ற இறக்கத்திற்கு காரணம். இப்போ சமீபத்தில் குறைந்ததுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஈரான் போர் நிறுத்தம், அதுதான் முக்கிய காரணம்.
ஓகே.
சரிங்களா? இது தவிர இன் அடிஷன் டு that வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ட்ரம்ப் வந்து நாங்கள் சைனாவோட டீல் பண்ணிட்டோம், யூகேவோட டீல் பண்ணிட்டோம், இந்தியாவோட ஒரு பெரிய டீல் போட போகிறோம் அப்படின்னு அதெல்லாம் சொல்லையில் வந்து ஓகே கொஞ்சம் அன்சர்டன்டி வந்து குறையுது அப்படிங்கிற மாதிரி அந்த சந்தை எடுத்துக்கிது. அதனால விலையை வந்து சர்வதேச அளவில் தங்கத்தினுடைய விலை குறையுது குறையுது.
ஓகே சார், இப்போ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலும் இப்போ எழுபத்தி ஓராயிரம் வரும்போது அது பெருசா இருந்தது. இப்போ எழுபத்தி நாலாயிரம் வரும்போது அது பெருசா இருந்தது. ஸோ இப்போ என்னதான் பார்த்தாலும் ஓவராலா பார்க்கும்போது இந்த கோல்டு ரேட் அப்படின்றது இன்க்ரீஸ்ல தான் இருக்கு. ஸோ ஆனா இந்த மறுபடியும் அந்த எழுபத்தி ஓராயிரம் வருது, எழுபத்தி நாலாயிரத்துல இருந்து மறுபடி இன்னும் இன்க்ரீஸ் ஆகி மறுபடியும் எழுபத்தி ஓராயிரத்துக்கே வருது. ஸோ இப்படி பார்க்கும்போது இதை எப்படி சார் புரிஞ்சுக்க முடியுது? இது வந்து குறையுமா அப்படின்றது எப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் சார்?
இல்லை, இப்போ அதாவது இப்போ நம்ம கோல்டு ப்ரைஸை வந்து நம்ம யாராலையும் இண்டிவிஜுவலாக போய் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஜென்ரலாக சந்தைகளையே வந்து உலகளாவியது இன்றைய நிலையில். ஸோ நம்ம இண்டிவிஜுவலாக கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதை அதை வந்து நம்ம ஏறுமா இறங்குமான்னு நம்ம ஸ்பெக்குலேட் பண்ணுறதுக்கு பதிலாக நம்மளுடைய தேவை என்ன, நம்ம ஒவ்வொரு இண்டிவிஜுவல் நபர்னுடைய தேவை என்ன, நம்ம வந்து இதை எப்படி அணுக வேண்டும். நான் வந்து இதை வந்து எனக்கு ஒன்று ஏறுறதுக்காக நான் போய் விற்கணுமா, அல்லது இறங்குறது வந்து இறங்குது அப்படிங்கிறதுக்காக வாங்கணுமா? ஸோ அது மாதிரி நம்ம யோசிச்சுட்டு போகலாம். அல்லது இன்னும் இன்னும் கொஞ்சம் பெட்டராக சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய நமக்கு கோல்டுல என்ன தேவை இருக்குது, எவ்வளோ நமக்கு கோல்டு தேவைப்படுது, ரியல் தேவை இருக்கா, இல்லை இந்த விலை ஏற்ற இறக்கத்தை வந்து நான் பயன்படுத்திக்க விரும்புகிறேன்னா, ஸோ இது மாதிரி கேள்விகளை தான் நம்ம கேட்கணும். ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சாதாரண நபர்களுக்கு வந்து தங்கம் வந்து ஒரு இன்றியமையாத ஒன்றாக இருக்குது. ஏன்னா அது நம்முடைய கல்யாணம், பிறப்பு, இறப்பு எல்லாத்துலேயும் கலந்து வருகிறது. ஸோ என்ன சுப நிகழ்ச்சினாலும் அதுக்கு நம்ம தங்கத்தை தான் யூஸ் பண்ணுறோம். கடைசியில் ஒரு யாரும் வீட்டில் பேரண்ட்ஸோ யாரும் இறந்துட்டாங்கன்னா அப்புறம் அவங்க வச்சுருக்க தங்கத்தை எல்லாம் பிரிச்சுக்கிறோம். அது குடும்ப சொத்துன்னு சொல்லி அதை எல்லாரும் பிரிச்சுக்கிறாங்க. இருக்கிற குழந்தைகள்லாம் சம்மந்தப்பட்டவர்கள்லாம் அதை பிரிச்சுக்கிறாங்க. ஸோ இது மாதிரி எல்லாமே நம்மளுடைய கலாச்சாரத்தோட பின்னி பிணைந்திருக்கிறது. ஸோ இப்போ அதனால இப்போ நம்ம விலை ஓகே, இப்போ எழுபத்தி நாலாயிரம் இருந்ததுக்கு இப்போ எழுபத்தோராயிரம் இருக்குது. எனக்கு என்ன ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல கல்யாணம், திருமணம் வச்சிருக்கேன், குழந்தைக்கு திருமணம் வச்சிருக்கேன், நான் ரிங்கு வாங்கணும், செயின் வாங்கணும்னா இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கலாம்னா எஸ், டெஃபினட்டாக பயன்படுத்திக்கலாம். அதே சமயத்தில் எனக்கு இன்னொரு ஒரு பத்து வருஷம் கழித்து என்னுடைய குழந்தைக்கு கல்யாணம் இருக்குது, அந்த டயத்தில் எனக்கு தங்கம் தேவைப்படுது, அது நான் இப்போயே போய் வாங்கி குவிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவசரம் இல்லை, இன்னும் அவசியம் இல்லை. அதை இப்போ உடனே போய் வாங்க வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு கிராஜுவலாக வாங்கிட்டு இல்லை வேறு asset classes like equity mutual fund மாதிரி போன்ற முதலீடுகளில் பண்ணிக்கிட்டு அதை அதுக்கப்புறம் விற்று நம்ம அன்னைக்கு லெவலில் கோல்டாக வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் கோல்டு அப்படிங்கிறதுனுடைய சைக்கிள் வந்து ரொம்ப நீண்ட கால சைக்கிள். ஒரு ஏழு எட்டு வருஷம் ஏறும், ஒரு ஏழு எட்டு வருஷம் இறங்கும். ஸோ அதனால் இறங்கி கிடக்கையில் மக்கள் வாங்குறது வந்து இப்போ சேர்க்கறதுக்காக வாங்குறது வந்து அவசரம் இல்லை அப்படிங்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்குறது பெட்டர்.
சரி, இப்போ கோல்டு குறைய ஆரம்பிச்சிருக்கு. இது அப்படியே கண்டினியூ ஆகுமா? குறைந்து குறையிறதா இருந்தா இன்னும் எவ்வளவு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்? ஏன்னா வந்து கோல்டு இன்க்ரீஸ் ஆனா மறுபடியும் ஒரு உச்சத்தை தொட்ட உடனே மறுபடியும் வந்து டிக்ரீஸ் ஆகும் அப்படின்றது எல்லாரும் சொல்றதை பார்க்க முடியுது. ஸோ இது எப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்ணு சார்? இப்போ கோல்டு குறைஞ்சா எவ்வளவு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இல்லை, ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஒரு உலக அளவில் கொஞ்சம் பீஸ் அமைதி அதிகமாயிடுச்சு அப்படின்னா, பிரச்சனைகள் அதிகம் இல்லை, வர்த்தக போர்கள் அதிகம் இல்லை அப்படின்னா டெஃபினட்டாக கோல்டு குறையும். இப்போ ஏன்னா இப்போ இஸ்ரேல் ஈரான் வாரு வ வந்துடும் அப்படின்னு நம்ம யாருமே நினைக்கல. ஸோ அதே மாதிரி இந்தியா பாகிஸ்தான் வார் வரும் அப்படின்னு நம்ம யாருமே நினைக்கல ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால், ஒரு வருஷத்துக்கு முன்னால். ஸோ இந்த அசம்பாவிதங்களை வந்து நம்மளால் எக்ஸாக்டாக கெஸ் பண்ண முடியாது. டென்ஷன்ஸ் இருக்கிறது எல்லாருக்கும் புரியும். ஸோ இப்போ குறைஞ்சின்னா அட்லீஸ்ட், ஏன்னா இது போக டாலர் வீக்னஸ் வேறு இருக்குது. அது that also டா கரன்சி டாலர்னுடைய ஏற்ற இறக்கமும் நம்மளுடைய கோல்டு விலைக்கு ஒரு காரணமாக காரணியாக அமைகிறது. ஸோ அப்படின்னு வந்து பார்க்கையில ஒருவேளை அடித்தாங்க அப்படின்னா மத்திய அரசாங்கங்களும் தங்கத்தை வாங்காமல் இருக்கிறாங்க. ஒன்று வந்து அமைதி நிலவ வேண்டும், இன்னொன்று வந்து மத்திய ரிசர்வ் வங்கிகள் வந்து தங்கத்தை வாங்காமல் இருக்கணும் அல்லது வாங்குற ஸ்லோ டவுன் பண்ணணும். அப்படின்னா தங்கம் விலை இறங்கும். தங்கம் விலை இறங்குனா கிட்டத்தட்ட ஒரு முப்பது டு நாற்பது பர்சன்ட் கூட இறங்குனா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை நெக்ஸ்ட் ஃபியூ இயர்ஸில். அப்படி இப்போ அந்த அளவுக்கு இறங்குமா, உடனே இறங்குமா, எப்போ இறங்கும், எப்படி இறங்கும், ரியலாக யாருக்குமே சொன்னீங்கன்னா யார் உலகத்தில் யாருக்குமே தெரியாது இந்த கொஷினுக்கு ஆன்சரு. ஸோ ஆனால் இன்னொன்று நான் சொல்லிடுறேன், ஒரு ரொம்ப லாங் டெர்ம் வியூ எடுத்தீங்கன்னா, கோல்டு உயரும். ஏன்னா எல்லா இடத்துலயும் இன்ஃப்ளேஷன் இருக்குது. எல்லா இடத்துலயும் பணவீக்கம் இருக்குது. ஸோ அதனால கோல்டு வச்சிருக்கவங்களும் சம் அப்ரிசியேஷன் எதிர்பார்ப்பாங்க. அதனால ரொம்ப நீண்ட காலத்துல வந்து பார்க்கையில டெஃபினட்டா கோல்டு ஏறுமானா கிராஜுவலா ஏறும். பட் இப்ப இந்த அளவு ஏறுனதுக்கு இறங்கணும் அப்படின்னு தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. So that is the reason you know.
அப்போ இது ஒரு டெம்பரவரி கரெக்ஷன் தானே சார்?
ஆமா. ஜென்ரலா எந்த அசெட் கிளாஸையுமே வந்து பார்த்தீங்கன்னா, not only gold, gold, silver, a you know உங்களுக்கு ரியல் எஸ்டேட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, இது எல்லாமே வந்து ஒரு டெம்பரவரி கரெக்ஷன் தான். நீண்ட காலத்திலே இவை எல்லாம் இந்த சொத்து வகைகள் எல்லாமே வந்து சிறிதளவாவது மேலே ஏறிக்கொண்டு தான் இருக்கும். அதுல சந்தேகம் இல்ல.
எழுபதாயிரம் அப்படின்னு எழுபதாயிரம் தொடுறதே வந்து பெரிய இதா பேசப்பட்டுட்டு இருந்தது. இப்ப எழுபத்தி நாலாயிரத்தை தாண்டி போய் இப்போ மறுபடியும் ஒரு சரிவுல வந்திருக்கு. இப்போ மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்ற பட்சத்துல அதை விட இன்னும் அதிகமாகுமா?
ட அதாவது இப்ப என்னன்னா, இப்ப எ ஒரு எழுபதாயிரம்ன்றது ஐம்பதாயிரத்துக்கு வரலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல வரேன். ஐம்பதாயிரத்துக்கு வந்துட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கிராஜுவலா ஏற ஆரம்பிச்சு, இன்னும் ப்ராபப்ளி அதுக்கு சில வருடங்கள், பல வருடங்களோட எடுத்துக்கலாம். அப்படியே ஏற ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் மேபி ஒரு லட்சத்துக்கு கூட போகலாம், ஒன்றரை லட்சத்துக்கு கூட போகலாம். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா, உங்களுக்கு வெள்ளி வந்து லாங் பேக் உங்களுக்கு தெரியும். லாஸ்ட் பீக்ல ரெண்டாயிரத்தி ஏழு, எட்டு பீக்ல எல்லாம் அப்பவே எழுபதாயிரத்தை தொட்டுச்சு. எழுபதாயிரம் எழுபத்தையாயிரத்தை தொட்டு அதுலேருந்து ஃபால் ஆகி திருப்பி இருபத்தையாயிரம் முப்பதாயிரத்துக்கு வந்து அங்கேயே ரொம்ப நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் இப்போ எழுபதாயிரம் வந்து அப்போ அறுபதாயிரம் எழுபத்தையாயிரம் வந்து லட்ச ரூபா வந்து லட்சத்தி இருபதாயிரம் வரையில இருக்குது. ஸோ எப்போவோ ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாலேயே எழுபதாயிரத்துக்கு போச்சு. போயிட்டு கரெக்ஷன் ஆகி திருப்பி இப்போ அந்த எழுபதாயிரத்தை கடந்து லட்சத்தி இருபதாயிரத்துக்கு போயிருக்கு சில்வர். அதே மாதிரி கோல்டும் அது மாதிரி தான் ஜென்ரலாக. ஏன்னா இடையில பொறுத்த ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுலேருந்து ஒரு பதினேழு பதினெட்டு வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிராமில் இருந்துச்சு ஆபரண தங்கம். ஏறவே இல்லை, ரொம்ப காலம் ஏறவே இல்லை. ஸோ அதனால் இது இப்போ ஏறினது இறங்க வேண்டும் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. அது இறங்கி தி- திருப்பி அப்புறம் சில வருடங்கள் இருந்துட்டு அப்புறம் திருப்பி ஏற ஆரம்பிக்கும்.
சார், இப்போ அந்த பர்டிகுலர் டைம் மாதிரி இனிமே வருமா? அதாவது கோல்டு வந்து ஏறாம இருந்த காலம் மாதிரி இனிமே வரக்கூடிய காலங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
டெஃபினட்டாக இருக்குது. ஏன்னா லாஸ்ட் நம்ம fifty year, seventy year, hundred year எந்த பீரியடை நீங்கள் கிராஃப் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஆ- ஒரு ஆறு ஏழு வருஷம் வந்து அப்படியே படுத்து கிடக்க செத்த பாம்பு மாதிரி திருப்பி ஒரு ஆறு ஏழு வருஷம் ஏறி வேகமாக போகும், நகரும். இது வந்து நம்ம எல்லா பீரியட்லேயுமே வந்து பார்த்தோம்னா சில சமயம் இந்த லை சைக்கிள் வந்து கொஞ்சம் லாங்கராக ஆகலாம், இல்லை கொஞ்சம் ஷார்ட்டராக ஆகலாம். பட் எந்த சொத்து வகை ஏறுதோ அந்த சொத்து வகை இறங்கத்தான் வேண்டும். ஏன்னா மக்கள் வந்து ஆல்வேஸ் வந்து தப்பு செய்வாங்க. மக்களுக்கு வந்து கர்வம் இருக்குது, பயம் இருக்குது. ஸோ நம்ம இண்டிவிஜுவல்ஸ் எல்லாருக்குமே க்ரீட் அண்ட் ஃபியர்னு சொல்லுவோம். அந்த கர்வமும் பயமும் இருப்பதனால் சொத்துக்களின் விலை ஏறி இறங்கி கொண்டு தான் இருக்கும்.
Okay sir. இந்த ஒரு கோல்டு வந்து இப்போ டிக்ரீஸ் ஆயிருக்கிறது, இல்ல இதுக்கு மேல டிக்ரீஸ் ஆயிருச்சு அப்படின்னா, இது வந்து மார்க்கெட்ட வந்து அஃபெக்ட் பண்ணுமா? எந்த மாதிரியான இம்பாக்ட் கிரியேட் ஆகும்? ஏன்னா மார்க்கெட்டுன்னு பார்க்கும்போது அதே ஜியோ பொலிட்டிக்கல்னால தான் வந்து அதுவும் அஃபெக்ட் ஆகுது. ஸோ கோல்டும் வந்து அதோட ஜாயின் ஆச்சு அப்படின்னா, அது இன்னும் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும் சார்?
ஆமாம், சில சமயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சொத்து வகைகளும் சேர்ந்து ஏறும். கோல்டு, ரியல் எஸ்டேட்டு, ஈக்விட்டி எல்லாமே சேர்ந்து ஏறுற காலங்களும் உண்டு. சில சமயம் இன்ட்ரெஸ்ட்டுமோட என்ன டெட்டுங்கோட கடன் வகைகளும் சேர்ந்து ஏறும். சில சமயங்களில் வந்து என்ன இது கொஞ்சம் ஆப்போசிட் டைரக்ஷன்ஸில் போகும். ஸோ அதனால் வந்து இப்போ நம்ம இது த தங்கத்தினுடைய விலையை வச்சு நம்ம சந்தையை சொல்ல முடியாது. பட் சந்தை ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா தங்கத்தில் முதலீடு குறையலாம். பங்குச்சந்தை வந்து ரொம்ப நல்லா இருக்குது, இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப அதிகமாக இருக்குது, அப்படிலாம் இருந்துச்சுன்னா ப்ராபப்ளி தங்கத்தினுடைய விலை வந்து மாடரேட் ஆகலாம். ஏன்னா தங்கம் வந்து டோட்டல் பேஸ்கெட் நம்ம எடுத்துக்கணும்னா equity market, debt market, gold அப்படின்னு எடுத்துக்கணும்னா தங்கத்தினுடைய சைஸ் வந்து மினிஸ்கியூல், குவான்டி டோட்டல் குவான்டம் அந்த மொத்த அளவு வந்து மினிஸ்கியூல் தான் compared to equity market and debt market. Debt market ரொம்ப பெரிய பெரியது.
ஓகே சரி, இப்போ வந்து அ இந்த ஒரு குறைவுல கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த ஆப்ஷன் வந்து சூஸ் பண்றது பெஸ்ட்டா இருக்கு? ஏன்னா இதுக்கப்புறம் வந்து கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆனாலும் இல்ல டிக்ரீஸ் ஆனாலும் இந்த ஆப்ஷனை வந்து நீங்க சூஸ் பண்ணலாம் கோல்டுல அப்படின்னா எந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணலாம் சார்?
என்னைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப க்ளீனாக முதலீடு பண்ண விரும்புகிறவங்க வந்து கோல்டு ஃபண்டுகள் இருக்கின்றன. மியூச்சுவல் ஃபண்டுகள் வாங்கக்கூடிய gold fund would be the best option. ஏழை எளிய மக்களாக இருந்தால் அவங்களுக்கு அவசரத்துக்கு போய் நான் பிளட்ஜ் பண்ணணும் அப்படிலாம் ஒரு நாற்பதாயிரம் இல்லை இருபதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு நான் பிளட்ஜ் பண்ணணும், அடகு வைக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆர்னமெண்ட் வுட் பி பெட்டர். ஒரு செயினை வாங்கி ஒரு மோதிரம் வச்சுக்கிறதோ, ஏன்னா அவங்களுக்கு அவசரத்துக்கு வந்து அது ரொம்ப குயிக்காக உதவி உதவி செய்யும். ஸோ அதனால் ஏழை எளிய மக்களுக்கு ஆபரண தங்கமும், கொஞ்சம் மிடில் கிளாஸ் அந்த அப்பர் மிடில் கிளாஸ்க்கு வந்து கோல்டு ஃபண்டும் பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும்.
ஓகே. இப்போ வந்து கோல்டு பார்க்கும்போது ஒரு இதுல வந்து ஒரு மூணாயிரம் நாலாயிரம் ஏறுது. அந்த இதுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறையுது அப்படின்னும் போது, இந்த குறைஞ்ச இதுல இருந்து மறுபடியும் ஏறும்போது இப்போ எழுபத்தி ஓராயிரத்துல இருந்து அறுபத்தி எட்டு அந்த மாதிரி வந்துச்சு. இந்த அறுபத்தி எட்டுல இருந்து இன்க்ரீஸ் ஆகும்போது எழுபத்தி ஒண்ணை தாண்டி போகுது. ஸோ அந்த வகையில தான் இப்போ எழுபத்தி நாலாயிரம் தொடர்ந்து இப்போ எழுபத்தி ஒண்ணுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த எழுபத்தி ஒண்ணுல இருந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா எழுபத்தி நாலை தாண்டி போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல அதுலயே நிக்குமா? இல்ல எப்படி இது வந்து பர்ஃபார்ம் பண்ணும் சார்?
இல்லை, வாய்ப்புகள்னு இருக்குன்னா எல்லாமே இருக்குது. ஏன்னா இப்போ ச திருப்பி சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்ம Reserve Bank of India, Chinese central bank, Turkey, Qatar, you know இது மாதிரி பல மத்திய ரிசர்வ் வங்கிகள் வந்து அவங்க ஐம்பது டன், நூறு டன், இரநூறு டன்னு வாங்குறாங்க. ஸோ வாங்கினாங்கன்னா டெஃபினட்டாக விலை எழுபத்தி நாலையும் தாண்டி போக கூட வாய்ப்பு இருக்குது. எண்பது எண்பதாயிரத்துக்கு கூட போகலாம், எண்பத்தையாயிரத்துக்கு கூட போகலாம்.
Okay okay
அந்த ப்ராபபிலிட்டி மேபி லெஸ். நான் அதில் எந்த எத்தனை பர்சன்டேஜ் அந்த அது மாதிரி இன்னும் ஏறிக்கிட்டே போகணும்னா ப்ராபபிலிட்டி லெஸ். பட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் டெஃபினட்டாக இருக்குது.
Okay sir. இப்போ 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 இருக்கிறது ஒரு டெம்பரரி டெம்பரரியான ஒரு கரெக்ஷன் தான். இப்போ இன்னும் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சுன்னா எழுபத்தி நாலாயிரத்தை தாண்டி போகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
Correct correct provided central government buying இருந்துச்சுன்னா, மத்திய அரசு ஐயா.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.